அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறப்பான ஒரு துஆவை தான் பார்க்க போகிறோம். எப்படி என்றா, இந்த ஒரு துஆ ஒரு வணக்க வழிபாடு, நேரடியாக அல்லாஹ்வோட பேசக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ அமைந்திருக்குது. இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த துஆவை எப்படி எப்படியான முறையில் பாவித்து கொள்ளலாம், இந்த துஆ என்ன, இந்த துஆவுடைய தமிழ் கருத்தையும் கட்டாயமாக நாம் பார்ப்போம். கடைசி வர காட்டும் பாருங்க, பிரயோசனமான விஷயம். இந்த வீடியோவை தட்டி விட்டுடவானம். எப்படி என்றால், எங்களுக்கு அதிகமாக மிகுந்த கவலை இருக்கும், ஆழ்ந்த ஒரு துயரங்கள், கஷ்டமான நிலைமைகள் இருக்கும். இப்படியாப்பட்ட நிலைமைகளிலே இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் அவர்களுக்கு வெளிச்சத்தை காட்டி கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில பெரிய பெரிய சவால்களை நாங்கள் சந்திச்சு கொண்டிருப்போம். எப்படி என்றா, நோய்கள், நோய் நொம்பல்கள், அது மட்டும் இல்லை கடன் சுமைகள், இப்படியாப்பட்ட நிலைமை. அது மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பு இழந்தவர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ்வோம். வேலைக்கு போவோம், அந்த வேலை முடங்கி போகுது, வேலை இல்லாமல் இருக்கிறோம், வேலை கிடைக்குதில்லை, இப்படியாப்பட்டவர்கள். அது மட்டும் இல்லை, குடும்ப பிரச்சினைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், குடும்பத்திலே சிக்கல், இப்படியாப்பட்டவர்கள் எல்லாம் இந்த துஆவை ஓதிக்கொண்டால் காட்டி கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, ஒருவர் வந்து அநியாயத்துக்குள்ளாகும் போது அவரா அவர் வந்து மற்றவர்கள் அநியாயம் செய்ய பார்க்கிறார்கள். இப்படியாப்பட்ட நிலைமையில இவர்கள் இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் அவங்களுக்கு பாதுகாப்பை அளித்து விடுவான். அது மட்டுமில்லை, எதிர்பாராத சோதனைகள் ஏற்படும். நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள், முசீபத்துகள் ஏற்படும். இப்படியாப்பட்ட நிலைமைகள் கூட நீங்கிவிடும் இந்த துஆவை ஓதுவதன் மூலம். அது மட்டுமில்லை, நம்முடைய வாழ்க்கையிலே இழப்புகளை நாம் சந்திப்போம். பல விதமான முறையிலே இழப்புகள் வரும். இப்படியாப்பட்ட இழப்புகளை இழந்து விடுவதை விட்டு நாம் பாதுகாத்து கொள்வதற்கு இந்த துஆவை ஓதிக்கொள்ளலாம். அது மட்டுமில்லை, நாங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடும் போது வாழ்க்கையில் எந்த ஒரு கடினமான தருணமாக இருந்தாலும் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் நமக்கு அந்த விஷயங்களை சீராக்கி நமக்கு ஒரு பிரகாசமான ஒரு பாதையை அல்லாஹ் நமக்கு காட்டி கொடுத்து விடுவான். இந்த துஆவை உங்களுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். சிறப்பான பலம் வாய்ந்த கருத்திலும் அல்லாஹ்வை நேரடியாக அழைக்கக்கூடிய ஒரு துஆவாக அமைந்திருக்குது. எப்படி என்றால், இதனுடைய வரலாறை பார்ப்போம். ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல வாராங்க. வரும்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி இருக்கிறாங்களேண்டா, ரொம்ப கவலையோடு, துயரத்தோடு, கஷ்டத்தோடு இப்படியா இருக்கும் போது இவங்க இந்த விஷயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எடுத்துட்டு முறையிடுறாங்க, இப்படித்தான் இப்படி விஷயம் அப்படின்ட்டு. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, அலா உ அல்லிமுக துஆஅன் இதா அந்த தஅவுத பிஹி ஃபர்ரஜல்லாஹு அன்க. நீங்க அல்லாஹ் இடத்துல துஆ கேட்டா அல்லாஹ் உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும் ஒரு துஆவை உங்களுக்கு நான் கற்றுத்தரட்டுமான்னு கேட்க உடனே எந்த ஒரு பதிலும் செல்லல. என்ன சொன்னாங்கண்டா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, பலா ஆம் சொல்லித்தாருங்களே என்று. அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த துஆவை ஓதுறாங்க. துஆவை முடிக்க போக்குல சொல்றாங்க அப்படியாண்டா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல ஒரு சுப செய்தி வந்து விட்டது. சுபஹானல்லாஹ். இந்த சிறப்பான ஒரு துஆவை நீங்களும் ஓதுங்க. இந்த துஆ என்னவென்று பார்ப்பதற்கு முன்னுக்கால இந்த துஆவை நீங்களும் பார்த்து பயன் பெறுகிறீர்களா? இதை தெரியாதவர்களுக்கும் தெரிவுபடுத்திக்கோங்க. உங்களோட குடும்பத்தில் கட்டாயமாக உம்மா வாப்பாக்கு சகோதர சகோதரிமார்களுக்கு தெரிவுபடுத்திக்கோங்க. அவர்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றி விடுவான். இந்த துஆ என்னவென்பதை பார்ப்போம்.
யாமன் லா யஅலமு கைஃப ஹுவ இல்லா ஹுவ வயாமன் லா யஅரிஃபு குத்ரதஹு இல்லா ஹுவ ஃபர்ரிஜ் அன்னி. யாமன் லா யஅலமு கைஃப ஹுவ இல்லா ஹுவ வயாமன் லா யஅரிஃபு குத்ரதஹு இல்லா ஹுவ ஃபர்ரிஜ் அன்னி.
அல்ஹம்துலில்லாஹ். இது மாதிரி நிறைய துஆக்களை, நிறைய மார்க்க விஷயங்களை, எப்படி என்றால் இன்றைக்கு மக்களுக்கு எது புரோசனமோ அது மாதிரி விஷயங்களை நாங்கள் அடிக்கடி சொல்லி கொண்டு வரோம். எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏனென்றால் அப்போ தான் இது மாதிரி நல்ல விஷயங்களை உங்களுக்கு அடிக்கடி அவசரமாக உங்களுக்கு பார்த்து கொள்றதுக்கு முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு மருத்துவ விஷயத்தை நாங்கள் தயார் செய்திருக்கிறோம். என்னென்னு இன்றைக்கு நிறைய பேர்கள் கவலைப்படுறாங்க. ஏனெண்டா ஏன முடி உதிர்ந்து போகுது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி இல்லையா, மருந்து செய்கிறாங்க, அதுக்கு ஒரு தீர்வு இல்லை. ஒரு ஒரு மருத்துவ விஷயம் எப்படி என்றால் அரப் ஹேர் ஆயில், இது வந்து அரபிகளுடைய ஒரு மருத்துவ விஷயம். முன்னைய காலத்து அரபிகள் செய்த ஒரு மருத்துவம் சொல்றாங்க. எப்படி என்றால் பக்தாதில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மருத்துவத்தை செய்வார்கள். அப்படியான ஒரு மருத்துவ விஷயம் இன்றைக்கு ஸ்ரீலங்காலேயோ இந்தியாவிலே செய்யக்கூடிய ஒரு மருத்துவ விஷயம் செய்யப்படக்கூடிய விஷயமாக இது செய்யப்பட்டில்லை. அரபிகளுடைய மருத்துவம். அரபிகள் எப்படி என்றால் மருத்துவ விஷயத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் அவர்கள். அப்படியாப்பட்ட ஒரு மருத்துவ விஷயம். இந்த மருத்துவத்தை எங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் டெல டெலிவரி பண்ணுவோம். உங்களுக்கு மேலதிகமான தகவல்களை கேட்டுக்கொள்வதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை கண்டெக்ட் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம்.